அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் நிகழ்வில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் சுருக்கத்தை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்தாம் வயதிலிருந்து இருபதாம் வயது வரைக்குமான அந்த நிகழ்வு என்பது மிக பல்வேறு படிப்பினைகளை தரக்கூடிய நிகழ்வாக அமைந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட ஆடல் பாடல் இது போன்றுண்டான கேளிக்கை கூத்துகளில் கலந்து கொண்டதே இல்லை. இந்த வயதுக்குண்டான காலகட்டத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகின்றார்கள். ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நகரப்புறத்திலே ஒரு திருமணம் நடந்து அங்கே ஆடல் பாடல் நிகழ்வு நடப்பதாக கேள்விப்பட்டு இரவு நேரத்திலே அதிலே கலந்து கொள்ள என் சகாக்கள் அழைக்கின்ற பொழுது அவைகளில் நானும் கலந்து கொள்வதற்குண்டான ஒரு நிர்கதியான சூழல் ஏற்பட்டது. எனது ஆடுகளை வேறு மற்ற சகாக்களை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு நான் என்னோடு சேர்ந்த சில சகாக்களோடு அங்கே வந்தேன். வந்த பொழுது என்ன நடந்தது என்றே எனக்கு தெரியாது. கூட்டத்தில் அமர்ந்தேன், முழுமையாக தூங்கிவிட்டேன். வெயில் வந்துதான் என்னை எழுப்பிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுதல் என்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கேளிக்கை கூத்துகளையும் வேடிக்கைகளையும் ஆடல் பாடல்களையும் தன் வாழ்நாளில் ஐயாமுல் ஜாஹிலியா என்ற மடமைத்தனமான இந்த நிகழ்வுகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறு சிற்கான எந்த எவைகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டது கிடையாது. அபு தாலிப் அவர்கள் ஒரு தடவை பவானா பவ்வானா என்கின்ற கடவுளை ஒரு விழாவாக எடுத்து எடுத்து வணங்குகின்ற ஒரு நிலைப்பாடு அவர்களிடத்திலே இருந்தது. தன்னுடைய சகோதரனுடைய மகன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு நபராக இருக்கின்றார். எங்கே சென்றாலும் அவர்களோடு அழைத்து செல்கின்ற பழக்கம் அபு தாலிப்க்கு இருந்தது. எனவே இந்த நிகழ்வுக்கும் அவர்களை அழைத்து செல்கின்றார். அங்கே உள்ளே அந்த நிகழ் விழாக்களுடைய நிகழ்வுக்கு உள்ளே செல்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்து விடுகின்றார்கள். அவர்களுடைய உறவை சார்ந்தவர்களெல்லாம் இது கடவுள் குற்றமாகி விடுமோ, இவர் புறக்கணித்து வந்து விட்டாரே என்கின்ற சூழலில் கேட்கின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை அங்கே வெள்ள நிறை ஆடை உடைய ஒருவர் நீ இங்கே நிற்காதே சென்று விடு என்று சொன்னார். எனவே நான் வந்துவிட்டேன், அவை எவைகளிலும் நான் கலந்து கொள்ளவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வரலாற்று செய்திகளெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பதினைந்து வயதுக்கு மேலாக இருபது வயதுக்கு இடைப்பட்ட சூழலில் நடந்த அந்த வரலாற்று செய்திகளை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று யுத்தங்கள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சம் அந்த பாரம்பரியத்தின் அடிப்படையிலே சில நேரங்களிலே அங்கே ஒரு நிகழ்விலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்றும் வரலாறு சொல்கிறது. பதினைந்து வயதுக்கு மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வம்சமாகிய குறைஷியரும் கினானா என்கின்ற அந்த வம்சத்தை சார்ந்தவர்களும் கைஸ் ஐன் என்கின்ற வம்சத்தை சார்ந்தவர்களுக்கு மத்தியிலேயும் ஒரு சிறு யுத்த நிகழ்வு ஒன்று நடக்கிறது. கினானாவை சார்ந்த ஒருவர் கைஸ் வம்சத்தை சார்ந்த ஒருவரை ஒரு மூன்று நபர்கள் சேர்ந்து கொலை செய்து விடுகின்றார்கள். அதில் ஏற்பட்ட ஒரு யுத்த நிகழ்வும் அந்த காலகட்டத்தில் நடக்கிறது. அதுக்கு பாவப்போர் என்று சொல்லப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அந்த நிகழ்விலே கலந்து தன்னுடைய பெரிய தந்தைக்கு உதவியாக இருந்தார்கள் என்ற வரலாற்று செய்தியும் அங்கே நமக்கு படிப்பினையாக அவருடைய இந்த ஐந்து வருட காலகட்டத்திற்குள் பதினைந்து டு இருபது என்கின்ற அந்த காலகட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் ஆரம்பத்திலே பன்னிரண்டு வயதுக்கு மேலாக இருபத்தைந்து வயது வரைக்கும் ஆடு மேய்க்கின்ற அந்த பணியை செய்து வந்தார்கள் என்று சொல்லியிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாலிப பருவம், இந்த இருபது வயதை தொடுகின்ற இந்த சூழலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமா ஆடு மேய்க்குதல் என்கின்ற பணியிலிருந்து தம்மை விடுவித்து வியாபாரத்தின் பக்கம் சிந்தனைகளை செலுத்த ஆரம்பித்தார்கள் என்றும் நமக்கு வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் கேளிக்கை கூத்துகளில் கலந்து கொண்டதில்லை, ஷிர்கான விஷயங்களில் கலந்து கொண்டதில்லை. அவ்வளவு பக்குவமாக பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ் அவர்களை மேன்மைப்படுத்தியிருந்தான் என்று வரலாறுகள் நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபது வயதை முடித்து இருபத்தி ஒன்றாம் வயது துவங்குகின்ற ஒரு காலகட்டத்திலே மிக அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பேசுகின்ற பொழுதெல்லாம் அது பாக்கியமான ஒரு நிகழ்வாக சொல்லி காட்டுவார்கள். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இதனுடைய அடுத்த தொடரிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.